நாங்கள் விசுவாசிக்கிறோம். சுகம், பலன், நமக்கு கிடைக்கிற சொத்து. சொல்லுங்க, சுகம், பலன், நமக்கு கிடைக்கிற சொத்தியா?
சுகம், பலன்
பிள்ளைக்குரிய அப்பம்னு சொல்றாரியா. கானானிய ஸ்திரீ ஓடி வந்து சொல்றா, என்ன என் பிள்ளைக்கு சுகம்னு கேட்கிறா. அப்ப சொல்றாரு, ஏய் பிள்ளைக்குரிய அப்பம், நீ ஏன் இனம் அல்ல, என் பிள்ளை இல்லை. அப்ப அவ சொன்னா, பரவாயில்லை, நாயின்னு சொன்னாலும் பரவாயில்லை, பிள்ளை சாப்பிட்றது மீதம் இருக்கிற ஒரு துண்டு அதாவது கொடுங்க, நாயா இருந்தாலும் பரவாயில்லை. ஆண்டவர் ஆச்சரியப்பட்டு அவளுக்கு அற்புதம் செய்தார். ஆனால் அதுல ஒரு உண்மை என்னன்னா, பிள்ளைக்குரிய அப்பம் அது சுகம். கைதட்டுங்க, சுகம் சொல்லுங்க, சுகம் சொல்லுங்க, சுகம். இப்ப நீங்க உடல் வியாதியை பார்த்துக்கிட்டே சோர்ந்து போயிருக்கலாம். நான் சொல்றேன், வசனத்தை பிடிங்க. பிள்ளைக்குரிய அப்பம் அது சுகமான வாழ்வு.
ஆமென்.
என் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், பிரெட் ஆஃப் சில்ட்ரன், பிள்ளைக்குரிய அப்பம். அப்ப பிள்ளையாய் நம்மை தெரிந்து கொண்டார் என்றால் இந்த பிள்ளைக்கு சுகம் உண்டுப்பா, வியாதி இல்லாத ஒரு வாழ்க்கை உண்டு என் ஜனமே, அவர் கொடுக்குவார். நீ பிள்ளை, நீ பிள்ளை, பிள்ளைக்குரிய அப்பம், வியாதி இல்லாத ஒரு வாழ்வு உன்னால முடியும். நம்பு, நீ நம்பு. Thank you Holy Spirit. ஆபிரகாமுக்கு 2 ஆசீர்வாதம், இன்னொரு ஆசீர்வாதம் உண்டு. அது என்ன தெரியுமா? ஆதியாகமம் 15:15-15 அவன் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியா எண்ணப்பட்டது. He was righteous before the sight of God because he believed in God. He was righteous. He was righteous. அது என்ன? அவன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. கைதட்டுங்க பார்க்கலாம். நீதிமான், நீதிமான், நீதிமான். மூன்றாவது ஆசீர்வாதம், இதுதான் மிக உயர்ந்த ஆசீர்வாதம். கர்த்தர் பார்வையில நீதிமானாய் வாழ்வது. நான் நீதிமான், நான் நீதிமானா, இரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமா, இயேசுவின் இரத்தத்தால கழுவப்பட்ட நீதிமா, நீதிமான்.
மானா மானான் நீதிமானான், இரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமானா, இயேசுவின் இரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமானா,
இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டேன், அவரின் காயங்களால் சுகமானே. இயேசுவின் இரத்தத்தால்
கழுவப்பட்டேன் அவரின் சுகமானே.
அவரின் காயங்களால் சுகமானே. நீதிமானான் நீதிமா, கர்த்தரின் முன்னில் நீதிமா. சரி, நீதிமான்னா யாரு? பிதாவின் முன்னால் நிற்க தகுதி பெற்றவன். ஆமென் சார்.
ஆமென்.
இந்த உலகம் பிதாவுக்கு எதிராய் போய்விட்டது. கொலோசியர் 1:20 எழுதியிருக்கு, சிலுவையில் சிந்தின இரத்தத்தால் பிதாவோடு ஒப்புரவாக்கும்படி தன் குமாரனின் இரத்தத்தால் ஒப்புரவாக்கும்படி பிதாவுக்கு அது பிரியமாயிற்று. இயேசுவின் ரத்தம் பிதாவோடு தூரத்தில் இருந்த நம்மை அருகில் கொண்டு வந்து பிதாவுக்கும் நமக்கும் ஒரு உறவை உண்டு பண்ணிருச்சு. அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். உறவு சொல்லுங்க, உறவு. யாரோட உறவு சொல்லுங்க? அப்பான்னு சொல்லுங்க. அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே. கவனிங்க, ஆதாம் ஏவாள் உறவை விட்டு ஓடி போனாங்க இல்ல?
ஆவியானவரே.
அப்ப பிதா ஆதாம் ஆதாம் where are you, where are you, உறவுக்கு ஓடி வருகிறார். அவர்களோ ஓடி ஒளிகிறார்கள். ஆதாம் where are you, உன்னோடு பேச வந்தேன். நோ நோ, நீங்க பேச வராதியே, நான் பாவம் செஞ்சிட்டேன். நோ நோ நோ, நான் பாவி. அவனால அப்பா முன்னால நிக்க முடியலங்க. ஒவ்வொரு நாளும் மாலையில அப்பான்னு கூப்பிட்ட அந்த ஆதாமும் ஏவாளோ இப்ப அப்பாடின்னு ஓடிட்டாங்க, தூரமா ஓடிட்டாங்க. ஆனா அப்பா விடல. அப்பவே ஒரு ஆட்டுக்குட்டியை அடிச்சு அந்த தோலை உரிச்சு அவனை போர்த்தினாரு. எதுக்கு அர்த்தம் தெரியுமா? இதோ வரப்போகிறது, என் குமாரன் வருவார், ஆட்டுக்குட்டியாய் வருவார், இரத்தம் சிந்துவார், அந்த இரத்தத்தால உன் பாவம் மூடப்படும்.